ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வருண்ஜோதி டெக்ஸ் ஜவுளி கடையில் தான் இருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் கீழவாசல் அப்படின்ற இடத்துல ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், உள்ளாடையிலிருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸும், wholesale and retail and online, இது எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வீடியோ கால் மூலமாக கூட நீங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. வெளியூர்காரங்க நம்ம கடை தெரியல, நேரடியாக நான் வரணுப்பா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா Madurai யில் பார்த்துறதுக்கு உங்களுக்கு Periyar bus stand, Anna bus stand, Arappalayam bus stand, அதுபோக Mattuthavani bus stand, ring road, இது எந்த பஸ் ஸ்டாண்டு இறங்கினாலும் சரி, ரயில்வே ஜங்ஷனில் இறங்கினாலும் சரி, 4ஆம் நம்பர் பஸ்ஸு, அதில் நீங்கள் ஏறி வந்தீங்கன்னா வருண்ஜோதி டெக்ஸ் Madurai அப்படின்னு சொல்லி கீழவாசல்னு சொன்னாலே போதும், நேரடியாக வந்து இறக்கி விட்ருவாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுபோக சேர் ஆட்டோவில் நீங்கள் வரணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 20 ருபீஸ் தான் கேட்பாங்க. அதில் நம்ம கடை வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு. தொடர்ந்து இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஆஃபீஸுக்கு அடிக்கடி போட்டு போய் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மி, 250ல் ஒரு சூப்பரான டாப்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் தான் உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியான டாப்ஸு. வெறும் 250 ரூபாய்க்கு. ரேட்டு கம்மினா குவாலிட்டி ஜாஸ்தி, ரேட்டு மட்டும் கம்மி. ஓகே, வெறும் 250க்கு உண்டானது. செம்மையாக இருக்குது, கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவுமே 250 தான். உங்களுக்கு நல்ல நெக்ஸ்ட் சைடு ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இது அடுத்த கலெக்ஷனு, இதுவும் டாப்ஸ் தான். 250 தான் உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். டாப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கடையில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக பார்த்து வாங்கிக்கலாம். ஒன்றே ஒன்று பொறுமையாக நிதானமாக எடுக்கணும். கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஓகே, இந்தா இருக்குது பாருங்கள், இந்தா இருங்க. இது லாங்கு, நல்ல லாங்காக இருக்குது பாருங்கள். லாங் குர்த்தி சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷனு, சூப்பர் டிசைன்ஸ். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரென்ஸாக செம்மையாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன், செம்மையாக இருக்குது பாருங்கள். இது பூரா நெக்கில் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க அழகாக. அதே நேரத்தில் பிளெயினாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலும் கிடைக்கும். இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷனு. இங்கே இருங்க, இதையும் பாருங்கள். இது எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு அம்பர்லா மாடலு. அது போக வந்து அனார்கலி, ஆலியா கட். ஓகே, இதாக இருக்கு பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், அழகான மாடல்ஸ். எங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்காக அழகழகான டாப்ஸ் சூப்பராக இருக்கா?
செம்ம கலெக்ஷன்ஸ், எம்ப்ராய்டிங் மாடல் செம்மையாக இருக்காக்கா, செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, XL, XXL, 3XL இது எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஓகே, யாருக்காக? எங்கள் அக்கா உங்களுக்காக. இங்கே இருங்க, சூப்பர். இங்கே பாருங்க, யாவ் மின்னுது. 750 ரூபா மதிப்புள்ள டாப்ஸு உங்களுக்கு 250 ரூபா, 250. இங்கே பாருங்க, செம கலெக்ஷன். இங்கே பாருங்க அடுத்த மாடலை எப்படி இருக்கு, சும்மா தரமாக இருக்கா. இது எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரு. டாப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆப்பரு, இதோட ரேட்டு ஆப்பரு. ஓகேவாக்கா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர். எங்கள் அக்கா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குமா. நாங்கள் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோவில் காமிச்சிட்டே இருப்போம், நீங்கள் எடுத்துகிட்டே இருப்பீங்களாம். சரியாக்கா? ஓகேவா? இங்கே இருங்க காக்கா காக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை வந்து வாங்குங்க, செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கடைக்கு வந்துகிட்டே இருப்பீங்களாம். இந்த இருங்க, இங்கே பாருங்கள், 250 ரூபாய்க்கு டாப்ஸை. தயவு செய்து அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டாம். என்கிட்ட கூட இருந்தாலும் நீங்கள் வாங்காதீங்க, சரியா? விலை கம்மியாக இருந்தால் மட்டும் வாங்க. என்னோடய கொள்கையிலே அதான். இந்தாங்க பிடிங்க, உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஓகே, இங்கே பாருங்கள், ஸ்டோன் வச்சு சும்மா சூப்பராக நச்சுன்னு தரமாக அழகாக. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், டாப்ஸை பாருங்கள், சும்மா அள்ளுது மின்னுது ஜொலிக்குது. இங்கே பாருங்க அக்கா, லலலா லலலலா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷனு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அக்கா பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கு, செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கா? இங்கே பாருங்க, ஒரு டிஃப்ரென்ஸாக சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போட்டோம்னா அப்படி ஆஃபீஸுக்கு போனால் ஏ எங்கேப்பா எடுத்த இந்த டாப்ஸு அப்படி கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? அப்படி கேட்பாங்க. ஓகேவா? இங்கே இருங்க, இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு நார்மலாக ஒரு மாம்பழ கலருன்னு சொல்ல முடியாது, மஞ்சள்னு சொல்ல முடியாது, எல்லோன்னு சொல்ல முடியாது. இது ஒரு டிஃப்ரென்ஸான இங்கிலீஷ் கலரு. கோயில் குளத்துக்கும் போட்டு போய்க்கலாம், ஆஃபீஸுக்கும் போட்டு போய்க்கலாம். ஓகேவா? இந்தாங்க, எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் எங்கள் அக்கா அவங்களுக்காக வந்திருக்கு. அழகழகான டாப்ஸ் கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே 250. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுனால நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Please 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 please. புதிய புதிய சேனல் ஓப்பன் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம 1.5 லட்சம் சப்ஸ்கிரைப் இருந்தால் நம்ம சேனலை ஹேக் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதனால் நம்ம புதுசாக வந்து வேறு சேனலில் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்தாருங்க எங்கள் அக்கா அவங்க எல்லோரும் திரும்ப வந்து ரீசப்போர்ட் கொடுங்க. இந்தா இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் எங்கள் அக்காங்களுக்கு அழகழகாக வந்திருக்கு. அதே ரெட்டில் பாருங்கள், நெக்கில் சூப்பராக டிசைன்ஸ், அதாவது சின்னதாக குட்டியாக ஒரு எம்ப்ராய்டிங்கு, அப்படி அழகா, இப்படி அழகா இங்கே இருங்க, எப்படி இருக்கா? அழகா செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பரோ சூப்பர் டிசைன்ஸ். இங்கே வரும், இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இதுதான் டாப்ஸ். இங்கே இருங்க, எக்கா எக்கா, இங்கே பாருங்க, செம்மையா இருக்காக்கா. இங்கே பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? 250. நம்புவீங்களா? நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்களே. நம்பித்தான் ஆகணும், ஏன்னா அதான் உண்மை. இங்கே பாருங்க, சூப்பர், எப்படி இருக்கு? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இங்கே இருங்க, அப்படி அப்படி. இது அரக்கு சகப்புன்னு கூட சொல்ல முடியாது, மெரூன்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டும் கலந்து இங்கிலீஷ் கலர். இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? எனக்கே எனக்கா. இங்கே இருங்க, எப்படி இருக்கு? அழகா. என்னக்கா? இதே மாதிரி தொடர்ந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸும் நிறையா வருது. ஆன்லைன் மூலிமா வந்து உங்களுக்கு நிறைய சேல்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். கீழே வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு 10,000 15,000 பேர் வரைக்கும் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. எங்களால் ஃபாலோ பண்ண முடியலை, இதுதான் உண்மை. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வீடியோ கால் மூலியமாக கூட நாங்கள் கலெக்ஷன் காமிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஓகேவா? தொடர்ந்து நிறைய பேர் வந்து வெளியூர்காரங்க இங்கே வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம 4ஆம் நம்பர் பஸ்ஸு Madurai யில் எந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டில் இறங்குனாலும் அதில் ஏறி நம்ம கடை வாசல்லே, Madurai கீழே வாசல் வருண்ஜோதினா எல்லாருக்குமே தெரியும். கடை வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் நேரடியாக விஷ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து கலெக்ஷன்ஸும் நிறைய வருது. மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.